எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் எல்லார் வீட்லேயும் நிச்சயமாக சமையலறை இருக்கும் இல்லைம்மா. அந்த சமையலறையில் செவுரு இருக்கும் இல்லையா? நம்ம கேஸுக்கு மேற்புறமாக பார்த்த மாதிரி ஒரு செவுரு இருக்கும். இல்லை சமையலறையில் செவுரு இல்லாமல் இருக்காது. அந்த செவுத்துல இப்போ நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு வார்த்தை எழுதுனீங்கன்னாம்மா உங்கள் சமையலறையே அப்படியே கோவில் மாதிரி தெய்வகரமாக இருக்கும். இப்போ நம்ம நிறைய சாப்பாடெலாம் சமைப்போம் இல்லையாம்மா. ஒரு சில பேர் வீட்டில் சாப்பிட்றதுக்கு உட்காந்தாவே ஒரே சண்டை வந்துடும். சமைக்கிற சாப்பாடு சரியாக சாப்பிடவே மாட்டாங்க, குழந்தைங்க சரியாக சாப்பிடவே மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே ஒரே பிரச்சனையாக இருக்கும், அடிக்கடி உடம்பு சரியில்லாமலாம் போகுமா. இது மாதிரி சாப்பாடு விஷயம் நிறைய பிரச்சனை வருது. வீட்டில் வந்து இந்த தானியங்கள் தங்க மாட்டேங்குது, அரிசி வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதுக்கப்புறம் பருப்பு எதுவுமே வீட்டில் வந்து எதுவுமே நிற்க மாட்டேங்குது, மளிகை சாமான் கூட நிற்கவே மாட்டேங்குது. வீட்டில் வந்து ஒரு மாதிரி துர்சக்தி இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. எங்கள் வீட்டில் ஒரே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேங்க யாராக இருந்தாலுமா. சமையல் அறையில் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு வார்த்தையை எழுதி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, எல்லாமே நல்லதாக நடக்கும். முக்கியமாம்மா உங்கள் வீட்டில் எந்த ஒரு கெட்டதும் நடக்கவே நடக்காது. அதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு முன்னாடிமா, எப்போவுமே எந்த அளவுக்குமா ஒரு வீட்டோட பூஜை அறை சுத்தபத்தமாக இருக்கோ அதை விட நிறைய பல மடங்கு வந்து நம்முடைய சமையலறை சுத்தமாக இருக்கணுமா. காரணம், அனைத்து தானியங்கள் வந்து நவ தானியங்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அரிசி, கோதுமை, பருப்பு, புளி, வெங்காயம், இதெல்லாம் தக்காளி, காய்கறிகள், பழம் எல்லாமே இருக்கிறது சமையலறையில் தான் இல்லையாம்மா. அப்படிப்பட்ட சமையலறை ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணுமா. எந்த ஒரு வீட்டில் சமையலறை சுத்தபத்தமாக இருக்கும் அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி குடியேறாமல் போகவே மாட்டாங்க. அன்னபூர்ணியோட தேவியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் சமையலறை சுத்தபத்தமாக வச்சுக்கணும். ரெண்டாவதுமா, சமையலறையில் உடைந்த பொருட்களோ நசுங்கின பாத்திரமோ ஓட்டை விழுந்த பொருளோ இருக்கவே கூடாதுமா. இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம் ஏற்படும், பணம் உங்ககிட்ட சேராது, அடுத்தடுத்து வந்து செலவு ஆயினே இருக்குமா. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, எப்போவுமே உங்களுடைய சமையலறை அக்னி அக்னி தேவன் அந்த காலத்தில் அடுப்பு இருக்கும். கிராமப்புறத்தெல்லாம் பார்த்தோன்றப்போ அடுப்பை மொழுகி வெள்ளிக்கிழமைன்றப்போ அடுப்புக்கு கொஞ்சம் குங்கும மஞ்சள் வைப்பாங்க, மூணு பொட்டு வைப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் கேஸ் ஸ்டவ் வச்சுருந்தா கூடமா கண்டிப்பாக சுத்தமாக இருக்கணும். மூணு பொட்டாச்சும் வச்சுருக்கணுமா. கேஸ் ஸ்டவ்வுக்கு குங்கும மஞ்சளத்தால் பொட்டு வச்சுருக்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களாம்மா. இதை மறக்காமல் பண்ணணும். அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் வச்சுருந்தாலோ எது வச்சுருந்தாலும் உங்கள் அடுப்படி மேலே அரிசி மாவால் கோலம் போடணும். வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாளெல்லாம் கோலம் போடுறது ரொம்ப நல்ல விஷயமா. அதே மாதிரி நீங்கள் அசைவம் சமைச்சாலும் எது சமைச்சாலும் உங்கள் வீட்டில் அரிசி இருக்குல்லம்மா, அந்த அரிசியில் வந்து நம்ம அசைவம்லாம் சேர்க்கப்படுறது அன்னலட்சுமி புதைச்சி வைக்கணும். இல்லை அன்னலட்சுமி சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் அதுக்குள்ளே வைக்கணும். அது மாதிரி வைக்கிறப்போ உங்கள் வீட்டில் வந்து அன்னத்திற்கும் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக சாப்பாட்டுக்கு பஞ்சம் வரமே வராதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான பதிவு சொல்லிட்டு இருக்கேம்மா. அதே மாதிரி சமையலறையில் எப்போவுமே அழுக்கு பாத்திரங்கள் இருந்துகிட்டே இருக்கக்கூடாது. அதே மாதிரி எச்ச பாத்திரங்களும் இருந்துகிட்டே இருக்கக்கூடாது. அப்பப்போ தேய்ச்சி அப்பப்போ கவுத்துடணும். அதே மாதிரி சமையலறைங்களில் பாத்திரங்களை வந்து வாய் திறந்த மாதிரி மேலே வைக்கக்கூடாது, கவுத்து கவுத்து வச்சுருக்கணும், அரேஞ்ச் பண்ணி அழகாக வச்சுருக்கணும், சரிங்களாம்மா. இப்போ காலையில் எழுந்து சமையலறைக்குள்ளே போகிறீங்கன்றப்ப உங்களுக்கு மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டி அதிகரிக்கணுன்றப்போ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சமையலறையில் சுத்தம் பண்ணி வச்சுட்டு போகணும். அதே மாதிரி சமையலறையில் எப்போவுமே ஒரு கைப்பிடியில் சாதமாச்சும் இட்லி வடிச்சிங்கன்றப்போ ஒரு கைப்பிடியில் சாதமாச்சும் வீட்டில் இருக்கணும். நைட்டு தூங்க போகிறப்போ நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, தேவதைகள்லாம் வருவாங்கம்மா, அவங்களாம் எடுத்து சாப்பிட்டு போவாங்க. ஒரு கைப்பிடி சாதமாச்சும் இருக்கணும். சரி, என்ன வார்த்தை எழுதணும் அப்படின்றது சொல்கிறோமா. முதல்ல கொஞ்சோண்டு குங்குமம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சந்தனம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ஜவ்வாது எடுத்துக்கோங்க. இதெல்லாம் என்கிட்ட இல்லைன்றவங்க கூட பிரச்சனை கிடையாது. வெறும் மஞ்சள் மட்டுமே எடுத்துக்கோங்க. மஞ்சள் சந்தனம் எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நல்லா உங்கள் எதனா ஒரு நல்லா கேஸுக்கு மேலே செவுரு மாதிரி எதனா நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு கொஞ்சம் மஞ்சளால் செவ்வக வடிவில் பண்ணிக்கோங்க. அழகாக மஞ்சளில் அழகாக ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிக்கோங்க குட்டியாக. அதில் உங்கள் விரலால், உங்களுடைய ஆள்காட்டி விரலோ ஆள்காட்டி விரலால் ஓம் ஸ்ரீ அஷயம், ஓம் ஸ்ரீ அஷயம், ஓம் ஸ்ரீ அஷயம் என்ற வார்த்தையை ஒரே ஒரு முறை எழுதி வைங்க. அந்த எழுதுகிற எழுத்து வந்து ஜவ்வாதாக இருந்தால் இன்னும் மணமாக இருக்கும். இல்லை என்னால் அதெல்லாம் வாங்க முடியலன்றவங்க பன்னீர் கலந்து, ஜவ்வாது கலந்து, சந்தனம் கலந்து, கொஞ்சம் குங்குமம் கலந்து எழுதும்போது இன்னும் சக்தி அதிகமாக இருக்கும். இல்லை என்னால் அதெல்லாம் போய் பண்ண முடியாது, இந்த பதிவு பார்த்த உடனே பண்ண நினைக்கிறவங்க வெறும் மஞ்சத்தூள் சந்தனம் கலந்து கூட மஞ்சத்தூள் ஃபஸ்ட்டு அழகாக பண்ணி பரப்பிட்டு அதுக்கு மேலே இது மாதிரி பண்ணி அழகாக எழுதலாம். குங்குமம் கலந்து அந்த தெய்வீகமான எழுதலாம். உங்கள் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதனால் ஓம் ஸ்ரீ அசையம் என்ற வார்த்தையை செவுத்து மேலே எழுதி வைங்க, ரொம்ப நல்லதுமா. உங்கள் வீட்டில் இறை சக்தியெல்லாம் குடிக்கொள்ளுவாங்க, உங்கள் வீட்டுக்கு நல்லது மட்டுமே நடக்குமா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.